உறவுகள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். mahanadhiயை பொறுத்த வரைக்கும் தாத்தா பாட்டி வந்து விஜயும் காவேரியையும் வீட்டுக்கு அழைச்சிட்டு போக வந்தாலும் விஜய் வந்துட்டு நான் வரல தாத்தா அப்படின்னு தான் சொல்ல போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு யார் யாரெல்லாம் நினச்சிருந்தீங்களோ அவங்கெல்லாம் மறக்காமல் நம்மளோட சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அண்ட் வீடியோக்கு சின்னதாக லைக்கை மட்டும் கொடுங்க. ஸோ இப்போ கதைப்படி பார்த்தோம் அப்படின்னா விஜயும் காவேரியும் அவங்களோட போர்ஷனில் போய் அங்கே இருக்காங்க. ஸோ அங்கே இருக்கும்போது ரொம்ப நாள் கழித்து நம்ம இங்கே சேர்ந்து இருக்கோம் இல்லைங்க. இருந்தாலும் கல்யாணத்துக்கு அப்புறம் நம்ம முதல் முறையாக எந்த மனசில் திக்கு திக்குன்னு எதுவுமே இல்லாமல் நம்ம ரிலாக்ஸ்டாக இங்கே உட்காந்துருக்கோங்க, இதாங்க ஃபஸ்ட் டைம் நம்மளுக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ரெண்டு பேருமே ஜாலியாக பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ பேசிகிட்டு இருக்கும்போது விஜய் என்ன சொல்கிறாரு, இங்கே பாரு காவேரி, இத்தனை நாள் நான் நீ வந்துட்டு எங்கள் அம்மா தான் முக்கியம், எங்கள் அம்மா வீடு முக்கியம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒன்று ஒன்றா சொல்லிட்டு இருந்த. ஆனால் இப்போ நான் எப்படி இருக்கேன், உனக்காக நான் எல்லாத்தையுமே விட்டுட்டு வந்திருக்கேன். இப்போ திரும்பவும் நீ வந்துட்டு எனக்கு அவங்க தான் முக்கியம் அவங்க தான் முக்கியம்னு நீ சொல்லிட்டு என்னை வந்துட்டு கடுப்பேற்றிட்டுலாம் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஏங்க அப்படி சொல்கிறீங்க அப்படின்னோடனே, ஆமாம் நான் அன்றைக்கி என்கிட்ட என்ன சொன்னேன், உன் வயிற்றுல இருக்க நம்ம பாப்பாவையே வந்துட்டு நீ எதிரி மாதிரி நினைக்கிற, நீ தான் ஃபஸ்ட்டு இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி என்கிட்ட கேட்டில்ல. அப்போ நான் உன்கிட்ட என்ன சொன்னேன், எனக்கு எத்தனை குழந்தை வந்தாலும் நீ தான் எனக்கு ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டின்னு நான் சொன்னேன்ல. அப்போ உனக்கு ஒரு இதுனா எனக்கு ஒரு இதா, அப்படிலாம் இல்லை, இன்னொரு வாட்டி நீ சொல்லி மட்டும் பாரு அப்படின்னு சொல்லி அவர் சொல்கிறாரு. உடனே காவேரி, இல்லைங்க அம்மாவும் முக்கியம் தானே அப்படின்னு சொன்னோடனே இப்படி டக்குன்னு அவர் இறுக்கி பிடிச்சிடுறாரு கழுத்தை. இப்போ தான் நான் சொன்னேன், திரும்ப சொல்லுவியா சொல்லுவியா அப்படின்னோடனே ஒரு சின்னதாக அங்கே கொஞ்சம் சீண்டி விளாண்டுட்டு இருக்கிறாங்க. ஸோ இல்லை இல்லைங்க நான் சொல்ல மாட்டேன் சொல்ல மாட்டேன் சொல்ல மாட்டேன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் ஜாலியாக பேசிகிட்டு இருந்துட்டு அவங்க ரிலாக்ஸ்டாக தூங்கிடுறாங்க. ஸோ மறுநாள் மார்னிங் என்ன ஆகுதுன்னா, தம்பி வாங்க தம்பி சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாரதா கூப்பிடுறாங்க. ஆ இந்த வந்துட்டோம் த அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே போயிட்டு அங்கே அவங்களோட அந்த வீட்டில் ஹாலில் வந்துட்டு எல்லாருமே இருக்காங்க. ஸோ சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அரேஞ்ச் பண்ணிட்டு இருக்கும்போதே பார்த்தா வாசலில் வந்து தாத்தாவும் பாட்டியும் நிற்கிறாங்க. ஸோ அவங்கள பார்த்த உடனேமே இவங்க ரெண்டு எல்லாருக்குமே ஷாக் ஆகுது. இருந்தாலும் தாத்தாக்கு வந்துட்டு அப்படியே பார்த்துட்டே நிற்கிறாரு. விஜய் வந்து முகம் ஒரு மாதிரி இருக்குது. பாட்டி தான் ஒன்றுமே பேச முடியாமல் நிற்கிறாங்க. வாங்க உள்ளே வாங்க உள்ளே வாங்கன்னு கூப்பிட்டோன்னே வராங்க. ஸோ வந்த உடனே தாத்தா ஏன் தாத்தா நிற்கிறீங்க, உட்காருங்க அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு சேரில் உட்கார சொல்கிறாங்க. விஜய் என்ன பண்ணிடுறாருன்னா அவங்க கீழே தரையில் உட்காந்துடுறாரு. விஜய் விஜய் என்ன பண்ணுறீங்க, மேலே கட்டிலில் உட்காருங்க அப்படின்னு சொல்லி குமரன் சொல்கிறாரு. இருக்கட்டும் பிரதர், நம்ம வீடு தானே, வாங்க நீங்களும் கீழே உட்காருங்க உட்காருங்க என் கூட உட்காருங்க அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு உட்கார வச்சுக்கிறாரு. ஸோ மீதி பேர்லாம் நின்றுட்டு இருக்காங்க. ஸோ இப்போ நின்றுட்டு இருக்கும்போது பாட்டி உடனே எடுத்தோன்னே என்ன சொல்கிறாங்க, ஏன் விஜய் தாத்தா பாட்டி வேணான்னு சொல்லிட்டு நீ விட்டுட்டு வந்துட்டில, நாங்கள் உங்கள் உனக்கு வேணவே வேணாமாடா அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே தாத்தா சத்தம் போடுறாரு. கல்யாணி நான் உங்ககிட்ட என்ன சொல்லி கூட்டிகிட்டு வந்தேன், இதை பற்றியெல்லாம் பேசக்கூடாது, நல்ல விஷயம் பேச போகிறோம், பழசை பற்றி பேசக்கூடாதுன்னு சொல்லி தானே கூட்டிகிட்டு வந்தேன் அப்படின்னு சொன்னோன்னே அமைதியாயிடுறாங்க. உடனே தாத்தா என்ன சொல்கிறாரு, காவேரி என்னம்மா இதெல்லாம் மறைக்கக்கூடிய விஷயமாம்மா, நீ இதை தானேம்மா ஃபஸ்ட்டு எங்ககிட்ட சொல்லியிருக்கணும், அது தெரிஞ்சிருந்தா இவ்வளோ பெரிய பிரச்சனையே வந்திருக்காதே அப்படின்னு சொல்லி சொன்னோன்னே பாட்டி என்ன சொல்கிறாங்க, காவேரியோட பாட்டி நல்லா கேளுங்க, நாங்களும் எத்தனையோ வாட்டி கேட்டுட்டோம் இதை பற்றி, காவேரி இப்படி ம மறைச்சிட்டாங்க, ரெண்டு பேருமே சேர்ந்து மறைச்சிருக்காங்க, ஆனால் இதை சாரதா வந்துட்டு ரொம்பவும் கஷ்டப்படுறா, இதை நினச்சி இவ்வளோ வேலை வாங்கிட்டோமே பிள்ளைய அப்படிலாம் அலக்கழிச்சிட்டோமேன்னு சொல்லிட்டு ரொம்பவும் கஷ்டப்பட்டுட்டு இருக்கா, நீங்களே நல்லா கேளுங்க அப்படின்னு சொல்லி சொன்னோன்னே என்னம்மா இப்படி பண்ணிட்ட அப்படின்னு சொல்லிட்டு அடுத்ததான் இங்கே வாமா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு ஒரு பேகு கொடுக்குறாரு. ஸோ இதில் இது எல்லாமே உனக்கு தாம்மா, நான் வாங்கலை, உனக்காக பாட்டி தான் போயிட்டு மாசமாக இருக்க பொண்ணுக்கு என்னென்னலாம் கொடுக்கணுமோ அதெல்லாம் பாட்டியே தேடி தேடி வாங்கிட்டு வந்தாங்க, இந்தாம்மா அப்படின்னு சொல்லி கொடுத்த உடனே பாட்டி என்ன சொல்லிடுறாங்க, ஆமாம் நான் தான் வாங்கினேன், ஆனால் இங்கே கொடுக்கணும்னு நான் வாங்கலையே அப்படின்னு சொன்னோடனே எல்லாருக்குமே ஒரு மாதிரி ஆகுது. நான் நம்ம வீட்டுக்கு கூட்டிகிட்டு போய் கொடுத்துக்கலான் இருந்தேங்க, நீங்கள் அதுங்குள்ளே இங்கேயே கொடுத்துட்டீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறமா என்ன சொல்கிறாங்க, ஏன் காவேரி நீ பண்ணதெல்லாம் நியாயமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. காவேரி திரு திருன்னு முழிக்கிறாங்க. நீ அப்போவே இதை சொல்லியிருக்கணும்ல அப்படின்னு சொல்லி கேட்கும்போது சொல்லியிருக்கணும் தான் ஆனா அப்படின்னு இழுக்கிறாங்க. நீ எப்போ பாரு இந்த ஆனா ஆவனான்னு எதையாவது ஒன்று தூக்கிட்டு வந்துடுவ, இது அப்போவே நீ சொல்லியிருக்கணும். எங்களை பொறுத்த வரைக்கும் என்ன கான்ட்ராக்ட் மேரேஜ் தானே, உங்களுக்குள்ளார இவ்வளோ பிரச்சனையிலையும் இந்த கான்ட்ராக்ட் மேரேஜ் முடிஞ்சதுக்கு அப்புறமா நீங்கள் எது பேசிகிட்டு இருக்கணும், நாங்கள் ஒரேடியாக நிரந்தரமாக பிரிச்சிடலாம்னு நினச்சோம். இது எல்லாத்தையும் தாண்டி பசுபதியோட பிரச்சனை வேறு, அதனால தான் திரும்ப திரும்ப விஜய்க்கு இப்படி ஆகுது அப்படிங்கிறதுனால தான் அதை பற்றி முக்கியமாக நான் யோசித்தேன். ஸோ அதையும் தாண்டி இந்த பண விஷயம் இருக்குமோ, அதனால தான் நான் அன்றைக்கி வந்து கேட்கும்போதும் நீ வந்துட்டு நான் விஜய் கிட்ட பேசிட்டு தான் சொல்லுவேன் அப்படின்னு சொல்லி சொன்னதுனால பணத்தை வச்சு பண்ணுறீங்களோ அப்படின்லாம் என்னால் யோசிக்கத்தானே தோணும் எனக்கு. இதை தெரிஞ்சிருந்தா நான் ஏன் அப்படி பண்ணியிருக்க போகிறேன், என்கிட்ட சொல்லியிருக்கணும்ல, நீங்கள் வந்துட்டு கான்ட்ராக்ட் மேரேஜ் தான் போட்டிருந்தீங்கன்னு தான் எங்களுக்கு தெரியும், அதையும் தாண்டி நீங்கள் இப்படி வாழ்ந்தீங்கன்னு எனக்கு என்னப்பா தெரியும், சொன்னால் தானே தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க கொஞ்சம் பேசுகிறாங்க. சரி விடு க கல்யாணி, எல்லாம் தான் முடிஞ்சு போச்சு இல்லை, இருங்க நம்ம வீட்டுக்கு கூப்பிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே சாரதா என்ன சொல்கிறாங்க, காவேரியா தாத்தா பாட்டிக்கிட்ட காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கோ அப்படின்னு சொல்லும்போது அவங்க காலில் விழ போகிறாங்க. இல்லை இல்லைம்மா இந்த நேரத்தில் நீ காலிலலாம் விழக்கூடாது, பரவாயில்லம்மா இருக்கட்டும், தாத்தாவோட ஆசீர்வாதம் உனக்கு எப்பயுமே இருக்கும் அப்படின்னு சொன்னோன்னே, ஏன் பாட்டி மட்டும் என்ன, ஏன் ஆசீர்வாதமும் உனக்கு இருக்கும் அப்படின்னு விஜயோட பாட்டியும் சொல்கிறாங்க. ஸோ இப்போ அடுத்தது என்ன சொல்கிறாங்கன்னா, என்ன சாரதா நாங்கள் வாழ வைக்கிறதுக்கு தானே வீட்டுக்கு கூப்பிட்டு போகிறோன்னு சொல்கிறோம், இப்போ கூட நீ ஒன்றும் பேசாமல் நிற்கிற அப்படின்னு சொன்னோன்னே, ஆ அதனால என்ன, எனக்கு எந்த இதுவுமே கிடையாது, அவங்க ரெண்டு பேரும் இனிமேல் சேர்ந்து வாழட்டும், நான் குறுக்க நிற்கவே மாட்டேன், தாராளமாக கூட்டிகிட்டு போங்க அப்படின்னு சொன்னோன்னே எல்லாருமே ஆ கிளம்பு காவேரி கிளம்பு காவேரின்னு சொல்கிறாங்க. சரி இருங்க தாத்தா ஒரு நிமிஷம் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரூமுக்கு போகிறாங்க. சரி கிளம்பிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸோ இதெல்லாம் பார்த்துட்டு அமைதியாக உட்காந்துட்டு இருந்த விஜய், காவேரி ஒரு நிமிஷம் இரு அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ உடனே காவேரி நின்னுடுறாங்க. என்னங்க என்னாச்சு அப்படின்னோடனே ஒரு நிமிஷம் இரு அப்படின்னு சொல்லிட்டு, தாத்தா பாட்டி ஒரு நிமிஷம் வெளியே வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாரு. என்னடாப்பா என்ன விஜய் அப்படின்னு சொன்னோன்னே, நீங்கள் வெளில வாங்க உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் கூட்டிகிட்டு போயிடுறாரு. கூட்டிகிட்டு போயிட்டு, என்னப்பா உனக்கு எங்கள் மேலே கோவம், இதெல்லாம் தெரியாமல் தானே நடந்து போச்சு, இதுக்காக நீ இப்படி வந்து இருக்கணுமா, வாப்பா அதான் நாங்களே மனசார வந்து கூப்பிட வந்திருக்கோம்ல, எப்படா விடியும் விடியும்னு காத்துக்கிட்டே இருந்தோம், நாங்கள் அங்கே நிம்மதியாகவே இல்லை, வா வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்றாரு. இல்லை தாத்தா நான் வீட்டுக்கு வரலை அப்படின்னோடனே, எதுக்குப்பா இப்படி பேசுகிற திரும்ப திரும்ப, நாங்களை வேணால் மன்னிச்சிருப்பா, நாங்கள் மன்னிப்பு கேட்குறோம் அப்படின்னோடனே, தாத்தா தாத்தா அதெல்லாம் ஒன்றும் இல்லை தாத்தா, நான் கொஞ்ச நாள் இவங்க கூட இருக்கணும்னு ஆசைப்படுறேன், அதனால் இப்போதைக்கு நாங்கள் வரல தாத்தா, தயவு செஞ்சு என்னை கம்பல் பண்ணாதீங்க ப்ளீஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே வார்த்தையில் முடிச்சிடுறாரு. ஸோ தாத்தாவுக்கும் பாட்டிக்கும் ஒரு மாதிரி ஆகிடுது, இவன் திரும்ப திரும்ப இப்படியே பண்ணுறானே அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்ததாக அவங்க ரூமுக்கு வராங்க. வந்தோடனே காவேரி இவர் என்ன சொன்னாரோ தெரியலையே அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. கிளம்ப போகிறேன்னு சொல்லும் போதுமே விஜய் எதுவுமே பேசலையே அப்படின்னு சொல்லி விஜயை பார்த்துக்கிட்டே தான் நின்னாங்க.
சரி, இருந்தாலும் இப்போ விஜய் வந்துட்டு என்ன சொல்லிடுறாருன்னா, தாத்தா பாட்டி கிட்ட வரலன்னு சொல்லிட்டாரு இல்லையா, அதனால நாங்கள் இங்கே தான் இருக்க போகிறோம் அப்படின்னு சொன்னோடனே சாரதாக்கு இன்னமுமே சந்தோஷம். ஏன்னா இப்போது இவங்க இங்கே இருக்கேன்னு சொல்லிட்டு தான் வந்தாங்க, அதனால ச சந்தோஷம் தான். ஆனால் கங்காக்கு என்ன அப்படின்னா, விஜய் இங்கே இருக்கிறதுனால திரும்ப திரும்ப நம்மளோட புருஷனை மட்டமாக நினைக்கிறாங்களோ அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்துட்டு இப்போ தான் ஆரம்பித்து கொஞ்சம் இதாகுது. அது எப்போ பெருசாகி வெடிக்க போதோ தெரியலை. ஸோ அந்த மாதிரியான எபிசோட்ஸும் தான் வரப்போகுது. ஸோ இதை பற்றி நம்ம ஒரு அப்டேட் அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளோட சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருக்குன்னா சின்னதாக லைக்கை மட்டும் கொடுங்க. Thanks for வாட்சிங்.